ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi serial ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கங்கா வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. காவேரியோ, இங்கே பாருங்க அக்கா, தயவு செஞ்சு அழுவாதீங்க, கடை தானே போனால் போயிட்டு போகுது. இது இல்லைனாலுமே நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாவது இன்னும் 2 கடை கூட ஆரம்பிக்கலாம். ஆனால் நீ இப்போது ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் உன் உடம்புக்கு ஏதாவது ஆகும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்குமே ஏதாவது எஃபெக்ட் ஆகும். தயவு செஞ்சு அழுவாமல் கம்முன்னு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமரனோட அம்மாவுமே ஆமாம் ஆமாம் காவேரி சொல்கிறது தான் கரெக்டு, கங்கா நடந்தது நடந்துருச்சு, அந்த பசுபதி கையில் சிக்கட்டும், அதுக்கப்புறம் அவனை கவனிச்சிக்கலாம், நீ அழுவாத கங்கா, அழுதா மட்டும் நடந்ததெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா, இல்லை எல்லாமே சரியாயிடுமா, இல்லை இல்லை நீ சும்மா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கங்காவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த பசுபதி கையில் கிடைக்கட்டும், அவனுக்கு இருக்குது, அவனை ஆயில் ஃபுல்லாக ஜெயிலில் தூக்கி போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும், ஃபஸ்ட்டு அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வெறியோட பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் அந்த பசுபதி தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வெளியிலலாம் நடமாடாதீங்க, அதுக்கப்புறம் போலீஸ் கண்ணில் சிக்கனிங்க, அதுக்கப்புறம் உங்களை ஜெயிலில் போட்டுருவாங்க, அதை பார்த்து என்னால் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுங்க என் மனசு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, என்னை பற்றி நீ கொஞ்சம் கூட கவலைப்படக்கூடாது சரியா, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாமல் நம்ம குழந்தைய மட்டும் பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு காவேரி, நான் இப்போ தானே சொன்னேன், நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஒரு சைடு வந்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. விஜயை நினச்சா எங்கே போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் விஜய் வந்து இந்த பசுபதி எங்கேயாச்சும் கிடைப்பானா, அவனை கிடைச்சா உண்டலன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே, அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச இடம், இப்போ பசுபதி எங்கெல்லாம் போவாங்க அந்த இடமெல்லாம் பார்த்து பார்த்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே கிடைச்ச பாடு இல்லை. இன்னொரு சைடு இங்கே நிவனும் நம்ம குமரனும் ஒரு வழியாக கடையை எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெடி பண்ணி முடிக்கிற டைமில் கடைக்கு ஓனர் வந்து குமரனை பயங்கரமாக திட்டுறாங்க. உங்ககிட்ட நாங்கள் என்னங்க சொன்னோம், கடையை இப்படி நொறுக்கி நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க, இப்படி தான் நீங்கள் பகையை வச்சுக்குவீங்களா, அதாவது ஒருத்தர் நம்மக்கிட்ட கோவமாக பேசுகிறாங்க அப்படின்னா அதுங்க சண்டை வரக்கூடாது, அதில் அந்த சண்டையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணுன்றதை தான் பார்க்கணும். நீங்கள் போயிட்டு எவ்வளோ பெரிய சண்டையை போட்டீங்களோ, இவ்வளோ பெரிய பகையை கொண்டு வந்து இப்போ என் கடையில் தான் எல்லாத்தையுமே கொட்டியிருக்காங்க, கடையை எப்படி உடச்சிருக்காங்க, இந்த கடையை நாங்கள் தெய்வம் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்படி பண்ணிக்கிட்டீங்களே, இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கடையில் வாடகையே கிடையாது, நீங்கள் இந்த கடையை காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வந்து திட்டுறாங்க. உடனே இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு தெரியாமல் நடந்து போச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நாங்கள் கடையை எல்லாத்தையுமே அழகாக ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, சீக்கிரம் நீ வாங்கி வச்ச பொருள் எல்லாத்தையுமே மூட்டை கட்டிக்கின்னு கடையை காலி பண்ணு, நான் வேறு யாருக்காவது ரிலீஸ் கூட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம குமரனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதே சமயம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இந்த விஷயம் கங்காவுக்கு தெரிஞ்சுன்னா இன்னுமே ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நிவின் பேசுகிறாங்க, இங்கே பாருங்கள், குமரன் அண்ணனுக்கு நான் ஃப்ரெண்டு தான், தயவு செஞ்சு நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்க, கடைக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இதனால் வராது, கடை முன்ன எப்படி இருந்ததோ அதே மாதிரி நாங்கள் மாற்றி கொடுத்துட்றோம், நீங்கள் தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு குமரன் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸுங்க, அவங்களும் ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம் தான், கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாவி பசங்க இப்படி வந்து அடிச்சிட்டு போயிட்டாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஒரு வழியாக பேசி அந்த ஓனரை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சரி சரி, இன்னொரு டைமு இந்த மாதிரி நடந்தது அவ்வளோதான், இனி உங்களுக்கு கடையை கொடுக்க மாட்டேன், இதோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வந்து போயிடுறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு, நிவினு ரொம்ப நன்றி நிவினு, எல்லா கஷ்டத்துலேயுமே என் கூட நீ நின்றுருக்க, இப்போ நான் ஓனர்கிட்ட எத்தனையோ டைம் கெஞ்சினாங்கன்னா ஏன் எனக்கு வந்து அவர் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல, எப்படியோ அவர் மனசை கரைச்சி அவர் மனசை மாற்றிட்ட, எப்படியோ கடையை நமக்கே விடுறேன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் கடையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடையை வந்து லீஸுக்கு வாங்கவும் முடியாது, எதுவுமே பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டும் அதே சமயம் நம்ம நிவின் கிட்ட நன்றியுமே சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எதுக்குண்ணே, கஷ்டமோ நஷ்டமோ எப்போவுமே நான் உன் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாங்க. அதே சமயம் அந்த பசுபதியை சும்மாவே விடக்கூடாது, எங்கேயாவது நம்ம தேடி பிடிச்சி அந்த பசுபதியை கண்டுபிடிக்கணும், அப்போ தான் எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே வெண்ணிலா வந்து லைட்டாக கண்ணை அசைக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வெண்ணிலா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு கான்ஷியஸ் எல்லாம் திரும்புமா அப்படின்றது வந்து ரொம்ப டவுட்டு தான், ஆனால் வெண்ணிலா உயிருக்கு ஆபத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்பில் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரிக்கு அதாவது நம்பிராஜனுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் நம்பிராஜனுக்கு கால் போகிறது கிடையாது. அதனால் இங்கே காவேரி நம்பருமே இருக்குது. அந்த காவேரி நம்பருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு தெரிஞ்சதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கேட்கவும் இதை உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து ரெடியாகி கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி எங்கடி போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா சின்ன ஒரு வேலை அதை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி வேலை? அதான் அப்பள கட்டு தேய்க்கிறதுக்கு நிறைய எல்லா பொருளும் இறக்கியாச்சு, அது எல்லாமே செய்ய வேண்டாமா, நீ பாட்டுக்கு வெளியே கிளம்பி போயிட்டுனா என்னடி பண்ணுறது, நான் மட்டும் எவ்வளோடி தேய்க்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், அம்மா நான் உடனே வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னடி வேலை, அப்படி முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லி கேட்குவோம். ஆமாம்மா, நான் வெண்ணிலாவை போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவை எதுக்காகடி நீ போயிட்டு பார்த்துட்டு வர? உன்னை எவ்வளோலாம் அவமானப்படுத்தினா, எவ்வளோ அசிங்கப்படுத்தினா, நீ அங்கே போகாத, நீ அங்கே போனாலுமே அவள் கொலைபலிக்கு நீ தான் காரணம், அவள் தற்கொலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உன் மேலே பழியை திருப்பி விட்டுருவாங்க. அவளெல்லாம் எதுக்காகடி பார்க்குற? அவளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் என்னெல்லாம் பண்ணணுமோ, எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ எல்லாமே பண்ணிட்டா. போய் போய் அவளை பார்க்குறேன்னு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருமா, அப்படியெல்லாம் பண்ணாதம்மா, அப்படி பேசவும் பேசாத, ஏன்னா மற்றவங்க நினைக்கிற மாதிரி நம்மளும் நினைக்கக்கூடாது. ஏதோ வெண்ணிலா வந்து அந்த பசுபதி சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் பண்ணிட்டா. மற்றபடி வெண்ணிலா வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுதாம்மா, நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் உங்களால் முடிஞ்சால் வேலை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நான் வந்து கூட பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனது உடனே நம்ம வெண்ணிலாவை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட பார்த்து பேசுகிறாங்க. டாக்டர், வெண்ணிலாவுக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து ஃபோனில் சொன்னாங்க. உண்மையாக டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா, கான்ஷியஸ் எப்போ வரும் அப்படின்றது தெரியல, ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் வரைக்குமே இவங்க அப்சர்வேஷனில் தான் இருக்கணும், அதே சமயம் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் இவங்களுக்கு பில் பே பண்ணணும், இவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. வெண்ணிலா, நீ கவலைப்படாத, உன் உயிருக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீ உயிர் பொழைச்சி வந்துடுவ, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் விஜய்க்கும் நிறையவே இருக்குது, நீ கவலையே படாத. அந்த பசுபதி பேச்சை கேட்டுக்கிட்டு நீ அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ அவன் கூட சேர்ந்துக்கின்னு ஆடிக்கிட்டு இருந்த, இப்போ தெரியுதா, பசுபதி தான் உன்னை மாடியிலேருந்து நூக்கி விட்டுருக்கான், பாவி, அவன் கூடலாம் நீ சேர்ந்துக்கிட்டு இருந்தியே, எப்படியோ உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. சரி வெண்ணிலா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நீ நல்லா ரெஸ்ட் எடு, கண்டிப்பாக நீ உயிர் பொழைச்சி நல்ல மாதிரியாக வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி பேச பேசவே நம்ம வெண்ணிலா கண்ணில் லைட்டாக தண்ணி வருது. கண், கை, காலெல்லாம் விரலெல்லாம் அசைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா கை கால்லாம் அசைக்கிற, அப்போது நான் பேசுனதுக்கு நீ ரியாக்ஷன் பண்ணுறியா, அப்போது நான் பேசுகிறது எல்லாமே உனக்கு புரியுதா வெண்ணிலா, வெண்ணிலா நீ கவலைப்படாத வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து திரும்ப திரும்ப பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே லைட்டாக கண் விழிக்கிற மாதிரி வராங்க. ஆனால் அவங்களால கண் விழிக்க முடியல. அதுக்கப்புறம் டாக்டர் டாக்டர்னு சொல்லி சத்தமாக கூப்பிட்றாங்க நம்ம காவேரி. அதுக்கப்புறம் டாக்டர் வராங்க. அதே மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து ரியாக்ஷன் பண்ணாங்க நான் பேசுனதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே டாக்டர் வந்து திரும்பவும் செக் பண்ணி பார்க்குறாங்க.
இங்கே பாருங்கள், கண்டிப்பாக கான்ஷியஸுமே 1-2 நாளில் கண்டிப்பாக வந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லை, வெண்ணிலா பழைய மாதிரியே க்யூர் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டாக்டருமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போது நம்ம வெண்ணிலா வந்து சீக்கிரமாகவே உயிர் பொழிச்சு வந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா விஜய் வந்து ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. நம்ம வெண்ணிலா வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்துருவாங்க. ஏன்னா மாடியிலேருந்து தள்ளி விட்டது இந்த பசுபதி தான், பசுபதியை வெளியே விடாதீங்க, தயவு செஞ்சு ஜெயில் தூக்கி போட்டுருங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம வெண்ணிலா வாயாலே சொல்லுவாங்க. அதே சமயம் வெண்ணிலா வந்து திருந்திடுவாங்கன்னே சொல்லலாம். காவேரியும் விஜய்யும் ஒன்று சேர்த்து வைக்க போகிறதே வெண்ணிலானே சொல்லலாம். இப்படியெல்லாம் நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியுமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே சாரதா இருந்துட்டு, என்னடி அந்த வெண்ணிலாவை பார்த்துட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குவோம். ஆமாம்மா, வெண்ணிலா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையா, நான் பேச பேச வெண்ணிலா ரியாக்ஷன் பண்ணா, அவ இப்போ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பா அந்த பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு ஏன்னா நம்ம இவ்வளோ ஆட்டம் போட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவள் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, எப்படியோ ஒன்று, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும், வா வா நிறைய வேலை இருக்குது, அப்பளக்கட்டெல்லாம் காய போடணும், மொட்டை மாடிக்கு போயிட்டு காய போடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியும் சாரதாவும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவின் வந்து நம்ம குமரனுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே காவேரி கிட்டேருந்து கால் வருது. காவேரி கிட்டேருந்து கால் வந்ததுமே நம்ம நிவின் வந்து பக்கத்தில் யமுனா வந்து ஏதோ புக்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வெளியே போயிட்டு பேசுகிறாங்க. சொல்லு காவேரி, என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நிவின் எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க, வெண்ணிலாவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ, வெண்ணிலாவுக்கு எப்படி இருக்காங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம நிவின் கிட்ட சொல்கிறாங்க. நிவின்மே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே யமுனாவுக்கு டவுட் வந்து பின்னாடியே வந்து பார்க்கவும், காவேரி கண்டிப்பாக நீ பயப்படவே பயப்படாத, நீ நினச்சது எல்லாமே நடக்கும், நான் அதுக்கு வந்து உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க நம்ம யமுனா. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. திரும்பி பார்த்தா நம்ம யமுனா நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ பேய் பிசாசு வந்துருச்சே, நம்ம மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லைன்னாலுமே இந்த யமுனா தப்பான நேரத்தில் வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட சண்டை போடுறதுக்கே வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அப்படியே கேஷுவலாக உள்ளே போகிற மாதிரி போகிறாங்க. நில்லுங்க நிவின், இப்போது யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், காவேரி கூட தானே, எதுக்காக நீங்கள் தனியாக வந்து வந்து காவேரி கூட பேசிக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படிங்க தோணும், ஏன் நான் இருக்கேன் அப்படின்னா என்கிட்டே முன்னாடியே உட்காந்து நீங்கள் பேசலாம்ல, ஏன் நீங்கள் காவேரி ஃபோன் பண்ணால் மட்டும் நீங்கள் தனியாக வந்து பேசணும், அப்போது ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம், இப்படி பண்ணால் தப்பு இல்லாமல் எப்படிங்க நான் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் யமுனா உன் புத்தி இப்படி கேவலமாக போகுது, எந்த ஒரு தப்பும் இங்கே நடக்கலை, கண்டிப்பாக என் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தால் இப்படியெல்லாம் உனக்கு சந்தேகமே வராது, இப்படி சந்தேக புத்தியோடு இருக்கிறதுனால தான் உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல யமுனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க ஏன் நிவின் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எப்படிங்க இருக்குது? அதே மாதிரி நான் பண்ணேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் வராதா என்ன? ஏன் முன்னாடியே உட்காந்து பேசியிருந்தா நான் சந்தேகப்பட்டிருப்பேனா? தனியாக வந்து வந்து பேசுகிறீங்க. அப்படி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி என்னதான் ரிலேஷன்ஷிப் இருக்குது? எதுக்கு இப்படி கேவலமாக கீழ்த்தரமாக நடந்துக்கிறீங்க? முன்னாடி லவ் பண்ணிங்க தான் ஓகே தான், ஆனால் நமக்கு இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு. காவேரி அக்காவுக்கும் விஜய் மாமாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்து தொலைக்க வேண்டியது தானே? நீங்கள் பழைய ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கீங்களா, கண்டினியூ பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவனை வந்து கண்டபடி பேசுகிறாங்க யமுனா. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம நிவனால சும்மாவே இருக்க முடியல, பல்லாருன்னு ஒரு அற விடுறாங்க. யமுனா இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனேன் அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அரைஞ்சிட்டு போயிடுறாங்க. நம்ம யமுனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. இந்த காவேரியை பார்த்து நம்ம கேட்டே ஆகணும். காவேரி அக்காவுக்கு கொஞ்சம் கூட நம்மளை பற்றி கவலையே இல்லை. தங்கச்சியோட வாழ்க்கை விஷயத்தில் விளையாடுறோமேன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க மாட்டேங்கிறா. அவளோட சுயநலமும் சந்தோஷமும் தான் அவளுக்கு முக்கியம் போல். அவளை பார்த்து நல்லா நறுக்கு நறுக்கு நாலு கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து சாரதாவோட வீட்டுக்கு வராங்க. அங்கே தான் நம்ம பாட்டிம்மா, காவேரி, சாரதா இவங்க மூணு பேருமே அப்பளம் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது யமுனா கோவமாக அப்படியே பத்திரகாளி மாதிரி வந்து நிற்கிறாங்க. இவங்கள பார்த்ததுமே இங்கே நம்ம சாரதா வந்துட்டு என்னடி இப்படி காளியாத்தா ரூபத்தில் வந்து நிற்கிற மாதிரி முழிக்கிற, அப்படியே முகமே ஒரு மாதிரி இருக்குது, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குவோம். அதுவாம்மா என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையே இப்போது கேள்விக்குறியாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக காவேரி முறைச்சிக்கிட்டே பேசுவோம். உடனே காவேரி இருந்துட்டு யமுனா என்னடி ஆச்சு, உனக்கும் நிவனுக்கு ஏதாவது சண்டையா? சண்டை ஏதாச்சும் இருந்தால் சொல்லுடி, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தீர்க்கவே முடியாத சண்டை, அந்த சண்டையே உன்னால தான் வருது, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், உன்னால என் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும் போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து கண்டபடி பேசுகிறாங்க. இங்கே சாரதாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு நான் என்ன பண்ணேன் யமுனா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே உன்னையும் நிவனையும் நான் கூட்டிகிட்டு போயிட்டு யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ண வச்சேன், ஏன் இப்படி புரிஞ்சுக்காமல் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், எல்லாரும் முன்னாடியும் நல்லவ மாதிரி நீ நடிச்சுட்டு என் வாழ்க்கைக்கு அதாவது என் வாழ்க்கைக்கு கெடுதல் பண்ணுறதுன்னு நினைக்கிற நீ, என்னை கல்யாணம் பண்ணி வச்ச நிவின் கூட ஓகே தான், அதுக்கப்புறம் உங்களோட பழைய லவ்வை விட்டு தொலைக்க வேண்டியது தானே, இப்போ வரைக்கும் எதுக்காக கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் எதுக்காக ஃபோனில் பேசிக்கிறீங்க, எப்போவுமே நிவின் தனியாக வந்து வந்து உன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்காரு, அப்படி என்ன தான் பேசுகிறீங்க அக்கா, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவு எதுவுமே இல்லையாக்கா, என் வாழ்க்கை நாசமாக போய்ட்டுன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டியா, உன்னுடைய சுயநலமும் சந்தோஷம் தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியல. யமுனா நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் எதுவுமே தப்பான எண்ணத்தில் பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தப்பான எண்ணமோ கரெக்டான எண்ணமோ, எதுக்காக நீ நிவின் கூட பேசுகிற, உனக்கும் நிவினுக்கும் என்ன தான் இருக்குது, எதுக்காக நீ பேசணும், என்ன அப்படி விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்கவும் நான் எதுக்காகவும் பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரி, காலையில் ஃபோன் பண்ணியிருந்தே, நிவன் வந்து தனியாக போயிட்டு பேசியிருந்தாரு, என்ன ஏதுன்னு கேட்டால் அவர் என்னை அடிக்க வராரு, உனக்காக என்ன அடிக்க வராரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே என்னால் சும்மா இருக்க முடியாது, அப்படி என்ன தான் காலையில் பேசிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அதுவா, முன்னாடி நிவன் வந்து என்கிட்ட வெண்ணிலாவை பற்றி விசாரிச்சிருந்தாரு, இன்றைக்கி டாக்டர் வந்து நர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வெண்ணிலாவை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவளுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்காக மட்டும்தான் நான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே தான், இதை சொல்கிறதுக்காக தான் நீ ஃபோன் பண்ணியிருக்க, ஓகே, அப்போ ஏன் நிவன் வந்து தனியாக போயிட்டு பேசணும், பக்கத்தில் நான் உட்காந்து தான் இருந்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டால் நான் ஏதாச்சும் தப்பாக நினைக்க போகிறேன், எதுக்காக நிவன் வந்து வெளியே போயிட்டு தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டவர் சிக்னல் ஏதாவது கிடைக்காம இருந்திருக்கும், அதனால வெளியே வந்து பேசியிருக்குவார் யமுனா, ஏன் நீ தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, சத்தியமாக எனக்கும் நிவனுக்கும் நடுவில் எதுவுமே இல்லை, அவரை நான் ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ என் வாழ்க்கையை நாஸ்தி தர நாஸ்தி பண்ணலான்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு யமுனா புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க. இங்கே சாரதா வந்து, யமுனா என்னடி எதுக்காகடி இப்படியெல்லாம் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் சந்தேகப்படாத, காவேரி போயிட்டு உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைப்பாளா, அவ வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு கூட குடும்பத்தோட வாழ்க்கையை அதாவது குடும்பத்தோட சுச்சுவேஷன் நல்லபடியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறவ அவளை போயிட்டு இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. ஐயோ அம்மா நீ புரிஞ்சுக்காமே பேசுகிற, இங்கே பாரு யமுனா எனக்கு எல்லாமே புரியுது, நீ வந்து உக்காருவா அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஜூஸ் ஒன்று தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கீழே போட்டு உடைச்சிடுறாங்க அந்த கண்ணாடி கிளாஸவே. இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், உன் கூட பிறந்த அக்கா மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, இப்படி தான் சந்தேகப்படுவியா, என்னடி புத்தி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஐயோ அம்மா என்னை தயவு செஞ்சு விட்டுரு, நான் போகிறேன், நீங்கள் நான் இங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் யமுனா கிளம்பி போயிடுறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட, ஏ காவேரி என்னடி நடக்குதுங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம காவேரியால் எந்திரிக்கவே முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் அது அந்த மாதிரி இருக்காங்க. அப்போது நம்ம கங்கா வந்து பார்த்துட்டு, ஏ காவேரி என்னடி உடம்பெல்லாம் கொதிக்குது, உனக்கு ஃபீவரா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே குமரனோட அம்மா, பாட்டி, சாரதா, நம்ம நர்மதான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதே சமயம் பக்கத்தில் உட்காந்து, அதாவது நம்ம காவேரி பக்கத்தில் உட்காந்து, காவேரி உனக்கு எதுவும் ஆகாது, உனக்கு வா நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கங்கா. இதெல்லாம் பார்த்த குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏ கங்கா பக்கமாக விலகி போடி, இந்த ரூம்லேயே வராதடி நீ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடி, அவளுக்கு நல்லா கன கனன்னு காயுது நெருப்பு மாதிரி, அவளுக்கு நிறைய காய்ச்சல் அடிக்குது, உனக்கும் காய்ச்சல் அடித்தா என்னடி பண்ணுறது, நீ வயிற்றுல வேற குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நீ யோசிச்சே பார்க்க மாட்டியா, நீ காவேரி இருக்கிற பக்கம் கூட நீ தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, என்னடி வாடி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேம்மா, இனி நான் தனியாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே அந்த போர்ஷனுக்கு போயிட்டு நம்ம காவேரி வந்து படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கஞ்சியுமே செஞ்சு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு நல்லா டேப்லெட்டெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்க இருக்க லைட்டாக முகத்துலலாம் புட்டு புட்டாக வர மாதிரி அம்மா போடுற மாதிரி இருக்குது. உடனே நம்ம விஜய்க்கு கால் பண்ணி எங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டல்லாக பேசுகிறாங்க. என்ன காவேரி வாய்ஸே சரியில்லை, உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க உடம்பெல்லாம் கன கனன்னு இருக்குது, காய்ச்சல் அடிக்குது, அது மட்டும் இல்லாமல் முகமெல்லாம் புட்டு புட்டாக போட்டிருக்கு, அம்மா தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ கவலைப்படாத, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து உடனே கிளம்பி நம்ம காவேரி, அதாவது நம்ம விஜய் வந்து ஸ்டே பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ரூமுக்கே வந்துடுறாங்க யாருக்கும் தெரியாமல். ஏங்க என்னங்க நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. ஏ காவேரி ஃபஸ்ட்டு டோர் லாக் பண்ணிட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு டோர் லாக் பண்ணிவிட்டு காவேரி, என்ன காவேரி இவ்வளோ காய்ச்சல் அடிக்குது, டேப்லெட் போட்டியா, நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தியா? அதெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சாப்பிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்து நம்ம காவேரியை தடவி விட்டுக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜய். அதுக்கப்புறம் நைட்டு நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே நம்ம காவேரிக்காக காஃபி கொண்டு வராங்க சாரதா. அதாவது நல்லா லாக் பண்ணிட்டு தான் தூங்கிட்டு இருக்காங்க. கதவை வந்து தட்டுறாங்க. ஏ காவேரி எந்திரிச்சு வாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து எந்திரிக்கிறதில்ல. உடனே விஜய் வந்து எந்திரிச்சு தூக்க கலக்கத்துலேயே கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த டைமில் தான் நம்ம நர்மதா வந்து கூப்பிட்றாங்க. அம்மா எங்கம்மா எனக்கு காஃபி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இருடி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம விஜய் வந்து சாரதா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கதவு ஓப்பன் பண்ணி கதவுக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிறாங்க. ஏய் காவேரி எந்திரிடி எந்திரி, உங்கள் அம்மா வந்து நிற்கிறாங்கடி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சத்தம் அதாவது சத்தம் இருக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரியும் ஒரு மாதிரியாக நம்ம காவேரி வந்து எழுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அங்கே பாரு உங்கள் அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கையை காட்டுவோம். உடனே நம்ம காவேரி எந்திரிச்சு நின்றுக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. எங்க நம்ம சாரதா வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடி காஃபி தானே கொண்டு வந்தேன், அதுக்கு எதுக்காக அப்படியே திரு திருன்னு முழிக்கிற, கண்ணெல்லாம் முட்டை முட்டையாக முழிக்கிற, என்னடி காவேரி? ஆமாம் முகமெல்லாம் இப்படி புட்டு புட்டாக போட்டிருக்கு, அம்மா தான் போட்டிருக்கு, சாமிக்கு சாயந்தரமாக நான் தண்ணி ஊற்றிட்டு வரேன். சரி சரி நீ காஃபி குடி, நான் உட்காந்து உன்னை குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் டம்ளர் கொண்டு கொண்டு போயிடுறேன், அதை கழுவி வச்சா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அது வந்துமா நான் குடிச்சிட்றேம்மா, அப்புறமா வந்து எடுத்துக்கலாம், நீங்கள் போம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி துரத்தி விடுறதுலேயே பார்க்குற, தனியாக இருந்தால் உனக்கும் போர் அடிக்காதா? எனக்கு எங்கம்மா போர் அடிக்க போகுது, எனக்கு ஃபோன் இருக்குல்ல அதை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, என்ன காவேரி துரத்துறதுலேயே இருக்கா, அது மட்டும் இல்லாமல் உன் முகமே சரியில்லை, அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக பார்க்குற, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்கவும் உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அது வந்துமா நீ உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாமா, நான் அதுக்குள்ளே காஃபி குடிச்சிட்டு டம்ளரை காலியாக வச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து எடுத்துகிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லாடி நீ குடிச்சிட்டதுக்கு அப்புறமே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிடி இந்த ரூமெல்லாம் பெருக்கவே இல்லை பாரு, எப்படி தூசி தூசியாக இருக்குது, சரி சரி நான் பெருக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பம் எடுத்துகிட்டு வந்து பெருக்க போகிறாங்க. அப்போது நம்ம காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்கும். ஐயோ போச்சு, அம்மா கண்ணில் விஜய் சிக்கனாரு, முடிஞ்சு கதை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக குப்பையெல்லாம் பெருக்கி தள்ளிக்கிட்டு வராங்க. அப்போ தான் விஜய் நிற்கிறத பார்க்குறாங்க. விஜயை பார்த்ததுமே நம்ம சாரதா வந்து பயங்கர ஷாக்காக வராங்க. உடனே நம்ம விஜயுமே ஒரு மாதிரி பதட்டமோ பயமாகவும் திருட்டு மொழி முழிக்கிறாங்க அவங்களுமே. அதுக்கப்புறம் காவேரி பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க நம்ம விஜய். என்ன நடக்குது காவேரிங்க, சி இங்கே பாருங்க, எதுக்காக இப்போ காவேரி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஒழுங்கு மரியாதையாக தம்பி நீங்கள் விலகி நில்லுங்க, அவளுக்கு அம்மா வந்திருக்கு, இப்படி ஒன்றா இருக்கலாமா, நீங்கள் தொடக்கூட கூடாது, அவளை பார்க்கவும் கூடாது, கொஞ்சம் பக்கமாக தள்ளி வாங்க, இப்போது எதுக்காக இங்கே வந்தீங்க நீங்கள், ஏற்கனவே அந்த வெண்ணிலா பண்ணதெல்லாம் போதலையா, இப்போது நீங்களும் வந்து காவேரிக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கணுமா, தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் அத்தை இப்படியெல்லாம் கோவப்படுறீங்க, நான் காவேரியோட புருஷன் தானே, அதெல்லாம் எப்போவோ முடிஞ்சு போச்சு, ஒப்பந்தம் போட்டு நடிக்கிறதுக்காக தானே காவேரியை கூட்டிகிட்டு போனீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன, இங்கே பாருங்க உறவு கொண்டாடிக்கிட்டுக்கு வர வேலையெல்லாம் தேவையில்லை, இந்த காவேரிக்கு அப்போவே சொன்னேன் நான், கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டியா உன் முகத்திலே வீச சொன்னேன், ஆனால் அதை கேட்காம சைலண்ட்டாக இருக்கா, அவளும் என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கான்னு தெரியல, இந்த வெண்ணிலா வேற ஒரு பக்கம் என்ன இடியை இறக்குவானே தெரியாமல் இருக்குது, இப்போது அவள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, இப்படியெல்லாம் நடக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்காக இங்கே வந்து காவேரி கூட தங்கிக்கிட்டு இருக்கீங்க, ஏ காவேரி என்னடி இதெல்லாம் கூத்து, சி இங்கே பாருங்க தம்பி ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிடுங்க, அதுக்கப்புறம் இந்த சாரதா வேற மாதிரி பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நான் சொல்கிற வரையும் கேளுங்க அத்தை, எதுவுமே கேட்க தேவையில்லை, தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு நீ அத்தைன்னு கூப்பிட்ற பாரு, அந்த உரமுறிவையெல்லாம் வச்சு கூப்பிட வேற வச்சுக்காத, அதுக்கப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, சி ஒழுங்கு மரியாதை வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அம்மா கொஞ்சம் மெதுவாக பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னடி என்ன மெதுவாக பேச சொல்கிறேன், நான் இப்படி தான் சத்தமாக பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமரனோட அம்மா என்னங்க நர்மதா கங்கான்னு, என்ன அம்மாவும் காவேரியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா என்ன, இவ்வளோ சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி இது, என்னடி கோலம் இது, இந்த தம்பியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருந்துக்கிற, ஆமாம் இவன் எப்போ வந்தான், நைட்டு வந்தானா, இப்படி ஒன்று மனுமா இருக்கலாமாடி, ஐயோ தெய்வ குத்தமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனோட அம்மா வந்து ஒரு பக்கமும் இங்கே சாரதாவும் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க.
தம்பி உங்களுக்கு சூடு சொரணி இல்லையா, கொஞ்சம் கூட வெக்கமான எதுவுமே இல்லையா, இம்புட்டு திட்டிக்கிட்டு இருக்க, நீங்கள் மரம் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாரும்மா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நீங்கள் அவங்கள திட்டுனீங்க அவ்வளோதாம்மா, எனக்கு கெட்ட கோவம் வரும், தயவு செஞ்சு அவங்கள என் முன்னாடி திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உன் புருஷன் அவன் உன்னும் முறைப்படி உன் கழுத்தில் தாலி கட்டியிருந்தான்னா நீ அடங்கியிருக்க மாட்ட, ஒப்பந்தம் போட்டு நடிக்க கூட்டிகிட்டு போனதுனால இவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் உண்மையாகவே நிஜமாக கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தானா அவ்வளோதான், உன்னை கையிலே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரியும்.